வணக்கம் வணக்கங்க. நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம Golden Sujithra nursery கார்டனில் இருக்கிற மூலிகை செடிகளை பற்றி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதாவது திருவள்ளூர் மாவட்டம் திருவேலங்காடு மஞ்சக்குப்பத்துலேருந்து மேகநாதன்ற ஒரு கஸ்டமர் வந்திருக்கிறாருங்க. அவங்க மூலிகை செடிகளை தேடி நம்ம நர்சரிக்கு வந்திருக்கிறாங்க. ஆல்ரெடி நம்ம இந்த வீடியோவை 2 பார்ட்டாக போட்டோம், ஃபஸ்ட் பார்ட்டு செகண்ட் பார்ட்டுன்னு. இது வந்து முடிவு வீடியோங்க, அதாவது தேர்ட் பார்ட் போடுறோம். இது மூணுத்துலேயும் நீங்கள் ஒன்றா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற மூலிகை செடிகளும் அதனுடைய பயன்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வெத்தலை, வெற்றிலை, வெத்தலை. இது கம்மாறு வெத்தலை, பிளாக்.
இது இது கம்மார்.
ஆமாம், கருப்பு வெத்தலைன்னு சொல்லுவாங்க.
பிளாக்.
இது பார்த்தீங்கன்னா கருப்பு வெத்தலை தான் மூலிகைக்கு ரொம்ப உகந்தது.
சரி சரி. எல்லாத்துக்குமே மாட்டுக்கு.
ஆமாம், இதை நீங்கள் ரெகுலராக சாப்பிடும்போது கேன்சரே படிப்படியாக குறையுது அப்படின்ற ஒரு கருத்து அப்படி தான் சொல்கிறாங்க மூலிகை வைத்தியர்கள்.
ஐ சி.
கம்மாறு வெத்தலை, கருப்பு வெத்தலை எடுத்துக்கும் போது கேன்சரே வந்து குறையுது அப்படின்றாங்க. இது கம்மாறு வெத்தலைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா துளசி. இந்த கிருஷ்ண துளசி, விஷ்ணு துளசி. நாங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு துளசி, வெள்ளை துளசின்னு, கருந்துளசி, வெள்ளை துளசி.
ம் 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 ம்.
இது வந்து வெள்ளை துளசி. துளசி எது எதுக்கு பயன்படுது எல்லாருக்குமே தெரியும்.
இதான் மாலை கீழே அதெல்லாம் நார்மல்.
ஆமாம் ஆமாம், நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி உண்டு.
நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி உண்டு,
அதுக்கப்புறம் வயிற்று பிரச்சனை தீர்க்கிறது உண்டு. அந்த ஜுரம், காய்ச்சல் இதுக்கெல்லாம் கூட. அதுக்கு தான் நம்ம இந்த பெருமாள் கோயிலெலாம் போனோம்னா அழகாக தண்ணியில் போட்டு ஊற வச்சு தருவாங்க.
தீர்த்தம் கொடுக்குறாங்க.
நாமளும் சாதாரணமாக இதை 4 இலையை கிள்ளி ஒரு சொம்பில் போட்டு தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு கூட குடிச்சிக்கலாம். அப்படியே பறித்து அப்படியே சாப்பிட்றலாங்க.
Okay okay.
ஆமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கருடன் கிழங்கு.
ஓ, நம்ம இந்த வீட்டு வாசப்படிலாம் கட்டி வைப்பாங்களா சார் அந்த கிழங்கு?
இது ஆமாம், கருடன் கிழங்கு தீய சக்திகள் அண்டாது அப்படின்ற ஒரு கருத்து, மக்களுடைய கருத்து.
ம் ம். சரி சரி சரி.
பார்த்தீங்கன்னா கெட்ட சக்தி எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ளே அண்டாது. அந்த கருடன் கிழங்கு கட்டும்போது அதே மாதிரி ஸ்னேக், பாம்புகள் உள்ளே வராது. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா நல்ல பாம்பு மட்டும்தான் இதுக்கும் கட்டுப்படும். இதனோட லீஃப் அந்த கிழங்குலாம் கருடன் மாதிரி ஒரு தோற்றம் அடிக்கிறதுனால இந்த நல்ல பாம்புகள் வந்து வீட்டுக்குள்ளே வராது.
அந்த புரியுது புரியுது புரியுது. ஆ,
இதை கட்டி வச்சோம்னா தீய சக்திகள் வராது. இதில் ஒரே ஒரு விசேஷம் என்னென்னா, இந்த கிழங்கு இதை தோண்டிங்கன்னா உள்ள கிழங்கு மாதிரி இருக்கும்.
கிழங்கு இருக்கு
அந்த கிழங்கு நீங்கள் வீட்டு முத்தரத்தில், அதாச்சும் வீட்டு முன்னாடி வந்து வாசப்படியில் கட்டி வச்சுட்டு ஒரு 5 ஆண்டுகளோ இல்லை 10 ஆண்டுகளோ கழித்து அந்த கிழங்கு எடுத்து
முன்னாடி கட்டு
கிழங்கு எடுத்து மறுபடியும் நடவு பண்ணீங்கன்னா இந்த மாதிரி
மறுபடியும் நடவு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வேறு செடி துளுத்து வந்துடும்.
வரும், அது சாகாது.
சாகவே சாகாது. அந்த கிழங்கு வந்து சாகவே சாகாது.
என்ன ஒரு மகத்துவம் பாருங்க அதுக்கு.
ஆமாம். இன்னொரு பர்பஸ் என்னன்னாக்கா திருஷ்டிக்காக வைப்பாங்க.
திருஷ்டி.
ஆமாம், கண் திருஷ்டிக்காக, கண் திருஷ்டிக்காக வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சு யாராவது ஒரு வீட்டில் வந்து அந்த காஞ்சிருச்சு வதங்கிருச்சு அப்படின்னும் போது அந்த திருஷ்டி அதிகமாகிடுச்சுன்ற பரிகாரங்களை பண்ணிக்குவாங்க அவங்களுக்குள்ள.
ஓ, எஃபெக்ட் அதிகமாக இருக்கு.
அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு.
Okay sir.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா பிரண்டை.
பிரண்டை.
ஆமாம், இந்த பிரண்டையெல்லாம் நிறைய வகை இருக்குது. 4 பிரண்டை, 2 பிரண்டை, முப்பிரண்டையெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான், ரேர் தான்.
ம்
முப்பிரண்டைகள்லாம் நமக்கு கிடைக்கிறது இல்லை.
ம்.
இது வந்து 4 பிரண்டை. இந்த 4 நரம்பு இருக்குது பார்த்தீங்களா?
நாலு நாலு. ஆமாம் சார்.
இந்த 4 பக்கம் நரம்பு இருக்கிறதுனால 4 பிரண்டை அப்படின்வாங்க.
ஆமாம், இது நாலு பிரண்டை. ஆ
இதையும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இலைக்கள்ளி பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான்.
ஆமாம்.
இந்த மூட்டு வலி, கை கால் பிரச்சனை, அதுக்கப்புறம் உடம்புல இருக்கிற கெட்டதெல்லாம் வெளியேற்றுறோம், கழிவுகளை வெளியேற்றக்கூடியது பிரண்டை.
ம்.
நல்ல மருத்துவ குணம் வாய்ந்தது.
இது ஒரு துவையல் மாதிரி வச்சு சாப்பிடலாம்.
ஆமாம், துவையல் சட்னி மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம்.
சரி சார், சரி.
இது நிறைய பேருக்கு நிறைய கிடைக்கும், காடுகளில் road ஓரத்துலேயே நிறைய பேருக்கு கிடைக்கும் பிரண்டை.
இது லோக்கல் எல்லாத்துலேயும் கிடைக்குது.
அடுத்து நம்ம பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத்தப்பாலை.
ரத்தப்பாலை. ஆ.
ஆமாங்க, ரத்தப்பாலை. இது என்னன்னா இந்த ரத்த கட்டு.
ஆமாம், சில அடிபட்ட உடனே ரத்த கட்டு வரும்.
இப்போ அடிபட்ட உடனே ரத்தம் கட்டிடும்.
ஆமாம், கட்டிடும்.
ஆமாம், சும்மா உதாரணத்துக்கு யாரோ ஒருத்தர் அடிக்கிறாங்க, ஒரு கம்பால் அடிச்சிட்டாங்கன்னாக்கா அந்த இடம் வந்து ரத்தம் வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை.
அடிக்கிறாங்கன்னா அந்த இடத்துல வீங்கிடும். ம்.
ரத்தம் வராமல் உங்களுக்கு ஒரு வீக்கம் இருக்குன்னா அங்கே ரத்த கட்டு இருக்கும். அந்த ரத்த கட்டுக்கு இதை நீங்கள் இது கூட வந்து இந்த புளியம்பட்டை, புளி இதெல்லாம் சேர்த்து அரைச்சி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு அரைச்சி பத்து போட்டுக்கலாம். பத்து போட்டிங்கன்னா அந்த ரத்த கட்டை உடச்சிடும்.
உடைச்சிடும்.
ஆமாம், ரத்த கட்டு கரைஞ்சிரும். ரத்தப்பாலைன்னு பேர்.
ரத்தப்பாலை.
கடைகளில் கூட நம்ம நாட்டு மருந்து கடைகளில் ரத்தப்பாலைன்னு ஒரு குச்சி மாதிரி தருவாங்க, அதுதான் இது ரத்தப்பாலைன்றது. இந்த இலைகள்லாம் நீங்கள் பறிச்சிக்கலாம். இந்த குச்சியெல்லாம் பறித்து நல்லா மைய அரைச்சி அந்த முட்டைகள் கூட சேர்த்துக்கலாம், நாட்டு முட்டையோட சேர்த்துக்கலாம்.
முட்டை
பத்து போடுறதுக்கு.
அது வந்து நம்ம மஞ்சள் கரு மட்டும் எடுத்துட்டு வெள்ளைக்கரு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், வெள்ளைக்கருவு போட்டு நீங்கள் பத்து போட்டுக்கலாம்.
ஆ.
இல்லை புளியம்பட்டை கூட சேர்த்துக்கலாம்.
ம். சரி,
அந்த மாதிரி சேர்த்து நீங்கள் பத்து போடும்போது ரத்த கட்டுகள் குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும்.
ஆமாம், ரத்த பாலை அதனோட பேர்.
ரத்தப்பாலை.
ஆமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி கிராஸ்.
இஞ்சி.
இஞ்சி கிராஸ் அதாச்சும் கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு லெமன் கிராஸ் மாதிரியே இருக்கும்.
ஆமாம், சேமாக தான் இருக்கு.
நீங்கள் இதை பறித்து ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா இஞ்சியோட வாசனை 100% இஞ்சி வாசனை இருக்கும், ஜிஞ்சர் வாசனை இருக்கும்.
ஆ. ஆமாம்
இஞ்சி கிராஸ். இஞ்சி டீ குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த இஞ்சி டீயும் போடலாம், இந்த லீஃப் போட்டு குடிக்கலாம்.
ஆமாம் சார்,
லெமன் கிராஸ் மாதிரி இஞ்சி டீ குடிக்கும்போது இந்த லீஃபும் நம்ம டிகாஷனில் போட்டு இஞ்சி டீயாக குடிச்சிக்கலாம்.
போடலாம். நல்ல ஸ்மெல் கிடைக்கும்.
நல்ல ஸ்மெல்லு. அதே தான் லெமன் கிராஸுக்கு நமக்கு என்ன ஒரு பிரச்சனை தீருதோ இதில் பார்த்தீங்கன்னா மார் சளி, நெஞ்சு சளியெல்லாம் வந்து எடுத்துரும். ஆனால் கொஞ்சம் ரெகுலராக எடுத்துக்கணும். ஆமாம் ஆமாம், நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, மூலிகை செடி இதை சொல்லிட்டாங்க நம்ம குடிப்போன்னு ஒரு முறை குடிச்சிட்டு எனக்கு எந்த எஃபெக்டும் இல்லைன்றதுல பிரயோஜனமே இல்லை.
எல்லாமே கண்டினியூ பண்ணணும். ம்.
மூலிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வைத்தியர்கள் சொல்கிறது 48 நாள் கணக்கெல்லாம் இருக்குது.
48, ஒரு மண்டலம் 2 மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அது ரெகுலராக எடுத்துக்கும் போது 48 நாள், ஒன்று விட்டு ஒரு நாள், 2 நாள் விட்டு எடுக்கும்போது, ஏன்னா அதனோட சூடு, குளிர்ச்சி அந்த எஃபெக்ட்லாம் இருக்கும் இல்லைங்களா.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதெல்லாம் எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. இந்த இஞ்சி கிராஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆள் உயரம் வளரக்கூடியது. லெமன் கிராஸ் ஒரு
இதெல்லாம் வந்து சாப்பிடும் போது ஏதோ பத்திய முறைகள் அது மாதிரி ஏதாவது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அந்த மாதிரி இல்லைங்க. நாம சொல்றதுல பத்தியெல்லாம் இல்லைங்க. வைத்தியர் சொல்லுவார் பாருங்க, அவர் வந்து ஒரு 7-8 இலைகளை ஒரு கலவையாக அரைச்சி கொடுக்கும்போது தான் பத்தியம் இருக்க சொல்லுவாங்க.
அது மூலிகை. ஆ, ஓகே ஓகே ஓகே. பத்தி இருக்கும் சொல்லுவாங்க.
ஆமாம், நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு செடியாக எடுத்துக்கும் போது எந்த பத்தியமும் வராது.
இதுக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. Okay sir, right sir.
அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி.
வெள்ளை கரிசலாங்கண்ணி. ம்.
ஆமாங்க, பிருங்கராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது ஒரு பெரிய அருமருந்து. ம்.
ஆமாங்க, வெள்ளை கரிசலாங்கண்ணி இப்போ நம்ம பக்கம்லாம் இது நிறைய கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு சவுத் பக்கம்லாம் இது நிறைய கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
நம்ம ஏரியாவில் மஞ்சள் கிடைக்குது, வெள்ளை கிடைக்கல.
ஆமாம், அப்படிங்களா?
ம்.
மஞ்சள் இங்கே எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மஞ்சள் டிமாண்டு.
ஐ ஆ.
இது வெள்ளை கரிசலாங்கண்ணி. முக்கியமாக இது ஒரே ஒரு பங்கு என்னன்னாக்கா தலைமுடிக்கு பயன்படுத்துகிறாங்க.
கரு கருன்னு இருக்கும்.
ஆமாம், நல்ல அந்த எப்படி சொல்கிறதுன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி, அதுக்கப்புறம் வந்து மருதாணி, நம்ம நீலி அவுரி, செம்பருத்தி பூ, முதியோர் கூந்தல், இந்த மாதிரி செடிகள்லாம் வந்து சேர்த்து வச்சு சேக்கால போட்டு அரைச்சி அவங்க தலைமுடிக்கு தடவும் போது நல்ல கருகருன்னு ஆகிடும், நல்ல முடி வளர்ச்சி கொடுக்குங்க.
மருதாணி, செம்பருத்தி பூ, ஆ ஆ இதெல்லாம் ஆ ஆ போட்டால் கருகருன்னு ஆகிடும். இதுக்கு வந்து இப்போ நிறைய கெமிக்கல் போடுறாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் எடுத்து யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும்.
இல்லைங்க, இதெல்லாம் நம்ம இயற்கையாக எடுத்து தான் பண்ணுறோம்.
ம், ஓகே, நன்றி சார்.
இது பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி.
மஞ்சள் கரிசலாங்கண்ணியா?
நிறைய, ஆமாம், மஞ்சள் கரிசலாங்கண்ணி கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான்.
ரைட்டு, ஓகே ஓகே ஓகே.
நம்ம வெள்ளை கரிசலாங்கண்ணி இலை எப்படி இருக்கோ அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
இது பெருசாக இருக்கு, பெருசாக இருக்கு.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் பூ வரும், மஞ்சள் கரிசலாங்கண்ணி.
ம். ஆ ஆ ஆ.
ஆனால் நிறைய பேர் வேறு வேறு செடியெல்லாம் மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு நினச்சிக்கிறாங்க. இது என்னோட முக்கியமான மகத்துவம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலை.
மஞ்சக்காமாலை.
ஆமாம், மஞ்சள் காமாலைக்கு அருமருந்து இது.
ஓ ஆ ஆ சரி,
மற்றபடி இந்த தலைமுடிக்கும் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி எப்படி பயன்படுத்துகிறாங்களோ அந்த மாதிரி தலைமுடிக்கும் பயன்படுத்துவாங்க. இதனோட வேர்களை அந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு வச்சு தலையில் தடவிக்குவாங்க. ஆனால் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலைக்கு அருமருந்து இது. அதை எப்படி பயன்படுத்தணும்னு எனக்கு தெரியாது, அது வைத்தியரை பார்த்து தான் பண்ணிக்கணும்.
தெரியல.
மஞ்சள் கரிசலாங்கண்ணி நம்மக்கிட்ட கிடைக்கும்.
Right right right.
ஆமாம், அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து வளருப்பட்டை.
வளருப்பட்டு.
ஆமாம், வளருப்பட்டை பார்த்தீங்கன்னாக்கா ஸ்னேக் பிளான்ட் குடும்பத்தை சேர்ந்தது, பாம்பு கற்றாழை குடும்பத்தை சேர்ந்தது வளருப்பட்டை.
ஓ ஓ ஓ, சரி சரி சரி. ஆ
இது ஒரே ஒரு பர்பஸ் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் காது வலி, காது குடைச்சல். ஏன் நமக்கே கூட, நமக்கே திடீர்னு காது குடையும், ஒய்யன்னு ஏதாவது குச்சி போட்டு சுரண்டுவோம், ஏதாவது ஒன்று பண்ணுவோம் இல்லைங்களா?
ஆமாம். ஆ ம்,
அந்த மாதிரி டைமில் இதை அரைச்சி அந்த காதுக்குள்ளே விட்டிங்கனாக்கா உள்ளே எந்த பிரச்சனை இருந்தாலும் தீரும்.
சரியாயிடும்.
ஆமாம், காது வலிக்கு, அதாவது இதை பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா காது வலி
ஆனால் இப்போ வளர்ந்து வந்த சூழ்நிலை இந்த மாதிரி விட்டால் காது வேற மாதிரி ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துருமோ?
அப்படிதான் சொல்லி பயமுறுத்துறாங்க.
நிறைய பேர் பயப்படுறாங்க.
அந்த காலத்தில் இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த காலத்தில் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆங்கில மருத்துவம் இப்போ தானுங்க வந்துச்சு. அந்த காலத்தில் எல்லாமே நாட்டு வைத்தியம் தானே.
ஓகே ஓகே ஓகே. ஆனால் இதை வந்து யூஸ் பண்ணலாம்.
பண்ணலாம், காது வலிக்காக பயன்படுத்தலாம்.
சரி சரி.
அதுவும் இல்லாமல் இதுலேயும் நான் ஏதாச்சும் கெட்ட காற்று எடுத்துக்கிட்டு நல்ல காற்று விடும், ஆக்சிஜன் பியூரிஃபை பண்ணும்.
ஓ, கார்பன் dioxide.
இதை வந்து நம்ம வீட்டு வெளியில் வைக்கும்போது பூச்சிகளை கவர்ந்து எடுத்துக்கும், இன்செக்ட்ஸ் உள்ளே வராது, அதாவது பூச்சிகள் உள்ளே வராமல் இருக்கும், அதுக்காகவும் பயன்படுத்தலாம்.
ஓ சரி சரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடாதொடை.
ஆடாதொடை.
ஆமாம், ஆடாதொடை இலை கேள்விப்பட்டிருப்பீங்க.
கண்டிப்பா.
ஆமாங்க, இந்த காய்ச்சல் தலைவலி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கஷாயம் போட்டு குடிக்கலாம். இந்த இலைகளை வந்து கொதிக்க வச்சு நம்ம குளிக்கும்போது கூட அந்த தண்ணியில் போட்டு வச்சு குளிச்சிக்கலாம், உடம்பு வந்து ஃப்ரெஷ் ஆகிடும். அதுக்கப்புறம் தலைவலிக்கெல்லாம் இதை வந்து ஒத்தடம் கொடுப்பாங்க. இந்த இலையை வந்து வதக்கி ஒத்தடம் கொடுப்பாங்க தலைவலிக்காக. அந்த மாதிரி பண்ணலாம். நிலவேம்பு கஷாயம் சொன்னேன் இல்லைங்களா, இதையும் சேர்ப்பாங்க அதில்.
இதையும் சேர்ப்பாங்க.
ஆமாம், இதையும் வந்து ஒன் ஆஃப் the பார்ட்டாக சேர்க்குறாங்க. அந்த மாதிரி நிறைய மகத்துவம் கொண்டது இது ஆடாதொடை. இதுவும் பார்த்தீங்கன்னா வீட்டு வெளியில் வச்சிங்கன்னா அந்த பூச்சிகள்லாம் உள்ளே அனுப்பாது.
அது வீட்டு தான் ஆடு வேலிக்காக கூட யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், வேலிக்காகனா அதுதான் நல்ல எந்த ஒரு கெட்ட பூச்சிகள் வரக்கூடாது, மற்ற விஷயங்கள் வரக்கூடாதுன்றதுக்காக இது ஆடாதொடை பயன்படுத்தினாங்க.
அந்த காற்று, கெட்ட காற்று. ஓகே,
அப்போல்லாம் நம்ம ஆட்கள் எல்லாம் மூலிகையோடு தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நிலப்பகுதி இருக்குன்னா அதை சுற்றி வைக்கும்போது இந்த நொச்சி, ஆடாதொடை, ஆவாரம்பூ இந்த மாதிரி ஒரு வேலிகள் அமைச்சு தான் வாழ்ந்துட்டாங்க.
கண்டிப்பா சார். நொச்சி நொச்சி. ஆ, அப்ப கொசு கிடையாது அப்போ.
ஆமாம், அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மருள் கற்றாழை. இது நிறைய பேருக்கு தெரியாது, மருள்னா வேறு ஏதோ நினச்சிட்டு இருக்கிறாங்க.
ஓ, இது ஒரு கற்றாழை.
இதுதான் மருள் கற்றாழை.
ம்
இது வளர்ச்சி அப்படி தான் வரும். இது நம்ம சோத்துக்கத்தாழை பயன்படுத்துகிற மாதிரி படுத்துவாங்க.
ம் ஆமாம், அதே மாதிரி கட்டுற மாதிரி.
இது என்னோட மூலிகை பயன்கள் எனக்கு அவ்வளோவா தெரியாது.
சரி,
ஆனால் இது அரிய வகை செடிங்கிறதுனால இதை வச்சுட்டு இருக்கிறேன். கேட்குறவங்களுக்கு கொடுக்குறோம். மருள் கற்றாழை.
இது சோத்து கத்தாழை மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், சோத்துக்கத்தாழை தான். ஆனால் இதுதான் இருக்கிறதுலே பிக் சைஸ் இதுதான்.
இது சைஸே இவ்வளோதான்.
சைஸே இவ்வளோ தான்.
ம்
இந்த மாதிரி தான் அந்த நரம்புகள் மெலிஸ் மெலிசாக வரும்.
ஓ சரி சரி.
மருள் கற்றாழை.
ம் ஆனால் இது எதனுடைய பர்பஸுக்கு யூஸ் ஆகுதுன்னு தெரியல.
ஆமாம், எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. ஆனால் செடிகள் இது ஒரு மூலிகை செடி, ரேருன்றதுனால வச்சுருக்குறோம்.
சரி சரி, ரைட், ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ரம்பை.
ரம்பை.
ரம்பை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புத்துணர்ச்சி செடி, ஜீரண சக்தி கொடுக்குற செடி. அதாவது நம்ம நான்வெஜ்லாம் சமைப்பாங்க. அந்த நான்வெஜ்ஜு பிரியாணியாக இருக்கட்டும், பிரிஞ்சி அந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் இதை இலையை கிள்ளி போட்டாங்கன்னா அவ்வளோ வாசனை தரக்கூடிய செடி.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஓ ஆ ஆ அதான் கிராம்பு பட்டைன்னு சொல்லுவாங்களே.
அதாவது வாசனை ஊட்டியாகவும் இருக்குது, நம்ம ஜீரண சக்திக்கு முக்கியமாக இருக்குது. ஆமாம், அந்த மாதிரி. ஆனால் செடியில் வராது.
ம்
நீங்கள் இந்த இலையில கிள்ளி பார்த்தீங்கன்னா வரவே வராது.
சரி, ஒரு பொருள்.
அந்த சூடான ஒரு சமையல் செய்யும்போது அதில் போட்டிங்கன்னா, இப்போ நார்மலாக பிரியாணி போட்டு கொத்தமல்லி போட்டு இறக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி இதை போட்டு இறக்குவாங்க.
ஆமாம், ஐ சி.
ரம்பை செடி ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய செடி. இது ஜீரண சக்தி அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய செடி.
Okay okay okay.
இது பார்த்தீங்கன்னாக்கா சிறு குறிஞ்சான்.
சிறு குறிஞ்சா
ஆமாங்க, சிறு குறிஞ்சான்ங்க. இதை நிறைய பேர் தேடிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம். கிட்டத்தட்ட 200 செடி 2 நாளில் விற்று போச்சு.
அப்படிங்களா?
இப்போது புதுசாக 500 செடி உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். இது பழைய செடி ஒன்று பார்வைக்காக வச்சுருக்கிறோம். இப்போ 500 செடி போட்டிருக்கிறோம். இன்றைக்கி என்ன தேதி?
ஸ்மெல்லே ஒரு மாதிரி வருது.
ஆமாங்க, இன்றைக்கி என்ன 28 5ஆம் மாதம், 28/5/2025 இல்லையா?
ஆ ஆமாம்,
இன்றைக்கி நான் இந்த வீடியோ பதிவிடுறேன். இன்றைக்கி என்கிட்ட 500 செடி பதிவு போட்டிருக்கிறோம்.
இருக்கு,
இன்னிலேருந்து ஒரு 25 நாள் கழித்து நிறைய பேர் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஆமாம், இப்போதைக்கு இந்த ஒரு செடி தான் இருக்குது.
சரி சார்.
இது பார்த்தீங்கன்னாக்கா சர்க்கரைக்கு அவ்வளோ அருமையான மருந்து.
ஓ,
உதாரணத்துக்கு இந்த ஒரு இலையை கிள்ளி நீங்கள் சாப்பிட்டுட்டு உடனே எவ்வளோ இனிப்பு சாப்பிட்டாலும் உங்களுக்கு அந்த நாக்குக்கு இனிப்பே தெரியாது.
தெரியாது,
சர்க்கரையை உடனே மறுத்து போகுது.
மறுத்து போக வைக்கும்.
ஆமாம், மரத்துறோன்னு சொல்கிறேன். இப்போ நமக்கு மரத்து போன ஊசி போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி மரத்துறோம். சர்க்கரையை வேலை செய்ய கூடாது.
ஐ சி.
நீங்கள் சாப்பிட்ற சர்க்கரையோட பவரை காட்டவே வைக்காது. ஆமாம், சர்க்கரையோட பவரை சுத்தமாக குறைச்சிரும்.
காட்ட வைக்காது.
இது வந்து சிறு குறிஞ்சான், சர்க்கரை கொல்லின்னு இன்னொரு பேர் அதுக்கு.
சிறு குறிஞ்சான், சிறு குறிஞ்சான்.
ஆமாங்க.
ஆ
அடுத்து பார்த்தீங்கன்னா கற்பூரவல்லி. கற்பூரவல்லி உங்களுக்கே தெரியும்.
இது நம்ம இடத்துல எல்லா இடத்துலையும் இருக்கு.
ஆமாம், சளி இருமல்.
ஆமாம்
இது பாருங்க, அந்த செடி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
ஆமாம்.
அழகாக ஒரு தாமரை பூ எஃபெக்டில் இருக்குது பாருங்க அந்த இலைகளை.
ஆ சொன்னாலா? ஆமாம். அது என்ன அந்த மாதிரி வந்திருக்குது?
ஆமாம், அது வரும் அப்படியே அடுக்கடுக்காக வர்றதா அது.
சரி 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 சரி.
நமக்கு பார்க்குறது அது ஒரு காட்சி அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. க்ரீன் rose மாதிரி இருக்கு.
ஆமாங்க, இது சாதாரணமாகவே சளி இருமல்.
ம் ம் இது சும்மா வெறுமனோட சாப்பிட்லாம்.
சளிக்கு ரொம்ப முக்கியமாக நீங்கள் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி சாப்பிடலாம் இல்லை, அப்படியே ஒரு இலை கிளி சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு காரமாக இருக்கும், தொண்டைகள் சரியாக மிளகு எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி கற்பூரவல்லியை சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஒரு லீவ்ஸை எடுத்து சாப்பிட்டாலே
டெய்லி ஒரு இலையை கிள்ளி சாப்பிட்றதுனால எந்த ஒரு நட்டமும் இல்லை. அதனால் இதை கம்பல்சரி வச்சுக்கணும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகள் வராமல் வெளியிலேயே நிற்க வைக்கும்.
வெளியில் அவாய்ட் பண்ணிடும்.
ஆமாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பசலைக்கீரை.
பசலைக்கு.
ஆமாம், இது பாருங்கள், பசலை கொடி, பசலைக்கீரை. இதில் சிலோன் பசலைன்னு ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா செடி வகையை சேர்ந்தது.
ஐ சி.
இது கொடி வகையை சேர்ந்தது பசலைக்கீரை. இதுவும் நல்ல நம்ம விட்டமின் நல்லா கிடைக்கும், உடம்பு சக்திக்கும் ஆரோக்கியத்துக்கும். கீரைகள் சாப்பிட்டாலே பொதுவாக நமக்கு நிறைய விட்டமின்கள் கிடைக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், இது நல்ல ஒரு குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு இது. ம்.
அந்த மாதிரி இது பசலை கொடி, இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தொட்டால் சுருங்கி.
தொட்டா சுருங்கி.
தொட்டால் சுருங்கி பார்த்தீங்கன்னாக்கா இது மருத்துவ குணங்கள் நிறைய போகிறது.
ம். தொட்டா சுருங்கிங்களா கொட்டால் சுருங்கிங்களா?
தொட்டால் சுருங்கி, தொட்டால் சினுங்கி, அந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு இருப்போம்.
சினிங்கி. ம் ம் ம்.
இது தொட்ட உடனே அந்த இலைகள் மூடிடும். அதுக்கு நிறைய வெக்கப்படுற உணர்வு உண்டு.
உணர்வு உண்டு, உணர்வு உண்டு.
அதனால் தொட்ட உடனே சுருங்கிரும்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா இதை வந்து சின்ன சின்ன பசங்க பிள்ளைங்கள்லாம் இதை தொட்டு விளையாடும் போது அவங்களுக்கு ஐக்யூ பவர் அதிகமாகுது.
ஓ,
இதுலேருந்து வர்ற ரேடியேஷன் வந்து நல்ல ஒரு ஃபீல் கொடுக்குது அவங்களுக்கு, வந்து அந்த மூளை வளர்ச்சிக்கெல்லாம் நல்லா பயன்படுது.
புரியுது புரியுது. ஆ.
ஆனால் இதில் இன்னொரு வகை இருக்குது பாருங்க, தொட்டால் சுருங்கி. இதுவும் தொட்டால் சுருங்கியோட ஒரு ரகம். நல்லா பாருங்க, தொட்ட உடனே சுருங்கி, தொட்ட உடனே இந்த இலையும் சுருங்கி, தெரியுதுங்களா?
ம்.
இது ஒரு வகை. இது நிறைய பேருக்கு தெரியாது. தொட்ட உடனே சுருங்கி. இதோ இப்போ இந்த பக்கம், ஆமாம், இதோ இந்த பக்கம் இருக்குது பாருங்க, க்ளோஸ்அப் போய் பாருங்க.
இதுதான் எங்களுக்கு தெரியும், நாங்கள் இதான் பார்த்துருக்கோம். ஆனால் இன்னொரு வெரைட்டி ஒன்று வச்சுருக்கீங்க.
இதோ பாருங்க, இங்கே தொடுங்க,
ஓ
சுருங்கிடுது. இதுவும் தொட்டால் சுருங்கியோட வகையை சேர்ந்தது. இது பூக்கள் அழகாக இருக்கும்.
சரி.
இது அழகு செடியாக வச்சுக்கலாம், என்ட்ரன்ஸில் வைக்கும்போது அந்த மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆ. சரி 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 சரி.
இது பார்த்தீங்கன்னாக்கா விஷ்ணு கிரந்தி. விஷ்ணு கிரந்தின்னு சொல்லுவாங்க. இதில் ப்ளூ கலரில் பூ வரும்.
ஆமாம்.
தரைப்படர் செடி தாங்க.
ம்.
இதுவும் நல்ல ஒரு மருத்துவ குணம் கொண்டது தான் இது விஷ்ணு கிரந்தை.
மருந்து.
இது நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க. எனக்கு அவ்வளோவா இதனோட மருத்துவ பயன்கள் தெரியாது. ஆனால் மூலிகை செடியில் கொஞ்சம் அரிய வகை தான் இது.
சரி சரி.
இது ஃபுல்லாக விஷ்ணு கிரந்தி.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பொடுதலை.
பொடுதலை.
ஆமாங்க, பொடுதலை.
கேள்விப்பட்டிருக்கோம்.
பொடுதலை பார்த்தீங்கன்னாக்கா தலைமுடிக்காக நிறைய பயன்படுத்துகிறாங்க. இது உள்ளுக்கும் சாப்பிட்றாங்க, வயிற்று கோளாறு, வயிற்று பிரச்சனைக்கெல்லாம் சாப்பிட்றாங்க.
இந்த பொடுகு பிரச்சனை. ம்.
பொடுதலை பார்த்தீங்கன்னா மெயினாக தலைமுடி நல்லா வளர்கிறதுக்காகவும் முடிகள் கொட்டாமல் இருக்கிறதுக்காகவும் பொடுதலையை வந்து அந்த சேக்கா அந்த மாதிரி பவுடர் கூட அரைச்சி தலையில் அப்ளை பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க பொடுதலை.
தலைமுடி. Okay sir.
கிட்டத்தட்ட நாம் ஒரு 50 வகையான செடிகளை பற்றி சிறு விளக்கங்கள் கொடுத்துருக்குறோம். நேரம் இல்லாத காரணத்தால் ஐயாவும் ரொம்ப தூரம் போனோம். கிட்டத்தட்ட ஒரு 70 கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்கிறாங்க. ஐயா, நீங்கள் இப்போ பார்த்த வரைக்கும் உங்களுக்கு எங்கள் நர்சரியில் செடிகள் பார்த்த விளக்கங்கள் போதுமானதாக இருந்துச்சுங்களா?
இதில் உண்மையிலே என்ன சொல்கிறதுன்னா, ஒரு பெரிய நம்ம வந்து நிறைய உடம்புக்கு எல்லாருக்கும் உடம்புக்கும் பிரச்சனை அதிகமாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் பார்த்ததுலேருந்து இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு நம்ம ஏதாவது ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தால் அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடலாம், மெடிக்கல் செலவை கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் அத்தனை வகையான மூலிகை நீங்கள் வச்சுருக்கீங்க. இந்த மூலிகை ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு குணங்கள் சொல்லும் போது மனசு ரொம்ப சந்தோஷப்படுது. இது எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டோம்னா எல்லாருக்கும் பயனுள்ளதாக நம்ம எல்லாருக்கும் கொடுக்கலாம், நம்மளும் யூஸ் பண்ணலாம், நோய் இல்லாத வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் வருது. அது கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அதை நாங்கள் உங்களுடைய உதவியில் எல்லா செடிகளை கொண்டு போய் நாங்கள் வச்சு இது எல்லாரும் எடுத்து இந்த மாதிரி ஒரு நர்சரியை யூஸ் பண்ணி எல்லோரும் இந்த செடிகளை வாங்கி பயன் அடையணும்னு சொல்லிட்டு நான் எனக்கு என்ன சந்தோஷம் இருக்கோ அந்த சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு சந்தோஷம் நான் நினைக்கிறேன். அது வந்து
கண்டிப்பாங்க, கண்டிப்பா. அதாச்சும் உணவே மருந்து, அதுதான் இப்போ அப்போ எல்லாம் சொன்ன மாதிரி உணவே மருந்துங்கிற மாதிரி எல்லாத்தையும் நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடணும்லாம் இல்லை.
உணவே மருந்து.
முக்கியமான செடிகள், நமக்கு தேவையான செடிகள் வீட்டில் ஒரு 4 செடி 5 செடி வச்சு சும்மா இலைகளை காலையில் அப்படி ஒரு ரவுண்டு, அதாச்சும் இந்த செடிகள் இப்போ இது மத்தியில் நாம போகும்போது அதுல இருந்து வர்ற ரேடியேஷனே நம்ம சுவாசிக்கும் போது நிறைய மாற்றங்கள் உடம்புல வந்துருங்க.
கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கண்டிப்பாக அதுவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
அதனால ரொம்ப நன்றிங்க. இவ்வளவு தூரம் எங்களை தேடிட்டு வந்து இங்க வந்து செடிகள் வாங்க வந்ததுல ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப நன்றி சார். ஓகே, நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.